தொடர்ச்சியாக தமிழ் பிரதேசங்களில் பூட்டப்பட்டு வருகின்ற பாடசாலைகள். அவ்வாறு 50 வருடத்துக்கு மேலான வரலாற்றை கொண்ட வவுனியா செட்டிகுளம் சின்னத்தம்மனை ஆத்தாகா பாடசாலை 5 வருடங்களாக பூட்டப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு தமிழ் பிரதேசங்களில் ஒவ்வொரு பாடசாலைகளும் பூட்டப்படுவதனால் தமிழ் மாணவர்கள் முற்றாக பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள்.
செட்டிகுளம் சின்னத்தம்மன் பாடசாலை வந்து 5 வருஷமாக பூட்டப்பட்டிருக்கு. 60ஆம் ஆண்டு நீங்கள் இந்த ஸ்கூலில் படிச்சன்றீங்க, இதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? இந்த ஸ்கூலோட வரலாறுகளை பற்றி.
இங்கே நாங்கள் பிறந்து வளர்ந்த நாங்கள் எங்களுக்கு தான் பரம்பரை இங்கே பரம்பரையில் இங்கே பிறந்து வளர்ந்தோம். அஞ்சாம் ஆண்டு படித்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் படித்து அப்புறம் நொச்சிக்கும் படிச்சினாங்க. நொச்சி நடையில் போகிறாங்க. அப்போ கஷ்டப்பட்டு தான் நடந்து போகிறாங்க. படித்து தான் பிறகு இங்கே இங்கே கனி பிறகு பிறகு இடம்பெயர்ந்தா பிறகு பிள்ளையெல்லாம் மாறி மாறி போய் பிறகு வந்து இடம்பெயர்ந்து வந்த அப்புறம் படிக்க எல்லாம் திறந்து நடந்தது. அப்புறம் அதுக்கு பிறகு பிள்ளைகளை கொண்டு மாஸ்டர் சரியில்லைன்னு கொண்டு வீடு சேர்த்துக்கலாம்.
இந்த பாடசாலை வந்து மூடப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு சொல்ல முடியும்?
ஆமாம். இந்த கிராமத்துல 2000 ஆண்டிலிருந்து இப்போது வரையும் வசித்து வந்து கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே இந்த பாடசாலை வந்து மூடப்பட்டது வந்து சரியான வேதனைக்குரிய ஒரு விஷயம். உண்மையாகவே இந்த பாடசாலையில வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 48 பிள்ளைகள் கல்வி கற்றிருக்கிறாங்க. ஆண்டு 1 தொடக்கம் 5 வரை இருந்தது. திறமையான ஆசிரியர்கள் இருந்தது. அப்ப அந்த நேரத்துல பிள்ளைகள் இப்ப 5ஆம் ஆண்டுக்கு உட்பட்டதண்டபடியா 5ஆம் ஆண்டுக்கு வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு பிள்ளைகள் 6ஆம் ஆண்டு வரைக்குள்ள அயல் பாடசாலைகள்ல சேர்க்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த அடிப்படையில வந்து தங்களோட பிள்ளைகளை அயல் பாடசாலைகள்ல கொண்டு சேர்த்து கொண்டு வந்தது. இருந்தாலும் இந்த கிராமத்துல வந்து கிட்டத்தட்ட 60 குடும்பம் இருக்கு. 60 குடும்பத்துல இருந்தும் வார பிள்ளைகள் வந்து இந்த பள்ளிக்கூடத்துல தரம் 5 வரையும் கல்வி கற்றக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இருந்தாலும் இப்ப சில தங்கட அதாவது பெற்றோர் தங்கட வசதி வாய்ப்புகளை பொறுத்து இந்த பள்ளிக்கூடத்துல இருந்து வீரபுரம் பாடசாலைக்கு கொண்டு பிள்ளைகளை சேர்த்துட்டாங்க. வீரபுரம் அரசடிக்குளம் பாடசாலையில பிள்ளைகளை சேர்த்துட்டாங்க. அதால கடைசி நேரத்துல வந்து நான் நினைக்கிறேன் 2020ஆம் ஆண்டு வந்து இந்த பாடசாலை வந்து பிள்ளைகள் இல்லைன்னு சொல்லி ஒரு காரணத்தால வீரபுரம் பாடசாலையோட இணைப்பு செய்யப்பட்டது. உண்மையாகவே பாடசாலைன்றது வந்து கிராமத்தினுடைய ஒரு வளம். அந்த வளத்தை வந்து நாங்க இல்லாம செய்யறதுன்றது பெரிய ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு பாடசாலையை மூடுறது வந்து 1000 சிறைச்சாலைகள் வந்து திறக்கப்படுறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த அடிப்படையில வந்து ஒரு வளத்தை முடக்கினதா தான் நான் இந்த இடத்துல உண்மையாக கூறிக்கொள்ள விரும்புறேன்.
பாடசாலை வளங்கள் பூட்டப்பட்டிருக்கிறதால எவ்வாறான சமூக சீர்கேடுகள் இந்த ஏரியாவில் நடக்குது?
பொதுவாக சொல்லப்போனால் இந்த பாடசாலை மூடப்பட்டிருக்கால வெளி இடத்துல இருந்து, அதாவது வந்து சின்னத்தம்மனைய அல்லது அயல் கிராமத்தை தவிர தூர தேசங்கள்ல இருந்து வார ஆண்கள் தேவையற்ற செயற்பாடுகளை இந்த பாடசாலை வளவுக்குள்ளே செய்து நாங்கள் ஏற்கனவே போலீஸில் முறைப்பாடு செய்து பிரச்சனைகளை மினங்கண்டு கொடுத்துருக்குறோம்.
பாடசாலை மூடப்பட்டிருக்கிறதால வந்து நிறைய சமூக பிரச்சனைகள் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. என்னண்டா இது வந்து ஒரு உருண்ட ஒதுக்குப்புறமா இருக்குது. அப்ப பலவிதமான பிரச்சனைகளும் ஏற்படலாம். இதுல யாரையும் குறை சொல்லணுமெண்டு இல்ல. அப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொன்னா அதுக்கு உண்மையா காரணம் நாங்க தான். அப்ப அந்த பிரச்சனைய தீர்க்கணும்னு சொன்னா இந்த பாடசாலை வந்து திறக்கப்படணும். இந்த பாடசாலை திறந்தா இருக்கிற பிள்ளைகள் வந்து இப்ப இங்க இருந்து வெளியில போற பிள்ளைகள் நிச்சயமா அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து கல்வி கற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும்.
எனவே உரிய அதிகாரிகள் அதிகாரத்தை மட்டுமே பயன்படுத்தாது சாதாரண ஏழை மாணவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் நோக்கோடு செயற்பட வேண்டியது அவசியமாக கருதப்படுகின்றது.